சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தரராசிரம நுண்கையிலைநாதர் திருக்கோயில், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம், அம்பலவாணர் கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம் ஆகியவற்றில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பேரூராதீன கட்டளையாக திருவண்ணாமலையிலே நான்காம் நாள் அதிகாலை திருமஞ்சன கட்டளை நடைபெறுகின்றது. அதிலும் பேரூராதீன மேனாள் குரு முதல்வர் பத்தொன்பதாம் பட்டம் ராமலிங்க சுவாமிகளுடைய குருபூசை விழா ஆதீன வளாகத்தில் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடல் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.